கொல்கத்தாவில் பயிற்சி பெண் டாக்டர் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. நாட்டையே இந்த சம்பவம் உலுக்கியுள்ள நிலையில மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி மீது பயிற்சி பெண் டாக்டருடைய தாய் பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அதோடு தன் மகளுக்கு நேர்ந்த துயரம் குறித்து அவங்க கண்ணீர் மல்க பல திடுக்கிடும் தகவல்களையும் தெரிவித்து அதிர வைத்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை உள்ளது. இங்கு 2ஆம் ஆண்டு முதுநிலை மருத்துவ படிப்பை படித்து வந்த மாணவி பயிற்சி டாக்டராகவும் செயல்பட்டு வந்திருக்காங்க. கடந்த 8ஆம் தேதி அவங்க நைட் ஷிஃப்ட்ல பணியாற்றினார். இந்த நிலையில தான் ஓய்வெடுக்கிறதுக்காக கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு போயிட்டு படுத்திருந்திருக்காங்க. அப்போது அதிகாலை 3 மணி அளவில் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் அரை நிர்வாணமாக இறந்து கிடந்திருக்காங்க அந்த மாணவி. உடற்கூறாய்வில் அவங்க பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறதும் தெரிய வந்தது. இந்த சம்பவம் மொத்த நாட்டையும் உலுக்கியுள்ளது. இது தொடர்பாக போலீசார் தற்போது விசாரணையை தொடங்கியிருக்காங்க. சஞ்சய் ராய் என்பவர் தான் தற்போது கைது செய்யப்பட்டிருக்காரு. தற்போது சிபிஐ விசாரணை நடத்தப்பட்டு வருது. கொலை சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்து நாடு முழுவதும் டாக்டர்கள் அவங்களுடைய பணியை புறக்கணித்து விட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இன்னமும் கூட கொல்கத்தாவில் பதற்றமான ஒரு சூழல் தான் உள்ளது. இந்த நிலையில தான் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்ட பெண் டாக்டருடைய தாய் அன்னைக்கு நடந்த சம்பவம் பற்றி கண்ணீர் மல்க பேசியிருக்காங்க. முதலில் எங்களுக்கு மருத்துவமனையிலிருந்து ஃபோன் பண்ணினாங்க. அப்போது எங்களுடைய மகளுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லி இணைப்பை துண்டிச்சிட்டாங்க. இதனை அடுத்து மீண்டும் நான் ஃபோன் செய்து என்ன நடந்தது அப்படின்னு கேட்டேன். அப்போது அவங்க மருத்துவமனைக்கு நீங்கள் முதல்ல வாங்கன்னு சொல்லிட்டாங்க. வேறு எதையுமே அவங்க சொல்லலை. இதனை அடுத்து மீண்டும் நாங்கள் ஃபோன் செய்து பேசினோம். அப்போது உதவியாளர் அப்படின்னு அடையாளப்படுத்தி கொண்டு பேசியவர் எங்களின் மகள் தற்கொலை செய்து கொண்டதா சொன்னாரு. என் மகள் கடந்த 8ஆம் தேதி வழக்கம் போல வேலைக்கு போனான். ஆனால் எங்களுக்கு மறுநாள் இரவு 10:53 மணிக்கு தான் ஃபோன் வந்தது. இதனை அடுத்து நாங்கள் மருத்துவமனைக்கு சென்றோம். எங்களின் மகளை பார்க்க அனுமதிக்கவே இல்லை. அதிகாலை 3 மணிக்கு தான் பார்க்க அனுமதிச்சாங்க. அப்போது கண்ட காட்சி எங்களை கதறி அழ வைத்தது. என் மகளின் பேண்ட் திறந்திருந்தது. அவளது உடலில் ஒரே ஒரு துணி மட்டும்தான் இருந்தது. அவளது கை உடைந்திருந்தது. கண்கள் வாயிலிருந்து ரத்தம் வந்திருந்தது. அவளை பார்த்தபோது யாரோ கொலை செய்ததை உணர்ந்தேன். இதனால் என் மகள் தற்கொலை செய்யவில்லை, கொலை செய்யப்பட்டிருக்கிறாள் என்று நான் சொன்னேன். எங்களின் மகளை டாக்டராக்க அதிக கஷ்டத்தை நாங்கள் சந்தித்தோம். ஆனால் இப்போது அவள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். குற்றவாளியை விரைவில் பிடிப்பதாக மம்தா பானர்ஜி தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இப்போது வரைக்கும் எதுவும் நடக்கவே இல்லை. ஒருவர் மட்டுமே கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த சம்பவத்தில் இன்னும் பலருக்கும் தொடர்பு உள்ளது என்பதை என்னால் உறுதியாக கூற முடியும். என்னை பொறுத்தவரை என் மகள் சாவுக்கு அனைத்து துறைகளும் பொறுப்பு. மாநில காவல்துறை சரியாக பணி செய்யவில்லை. மேலும் மம்தா பானர்ஜியும் போராட்டத்தை நிறுத்தத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இதனால்தான் மருத்துவமனையை சுற்றி 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
போலீசார் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரவில்லை. முடிந்தவரை இந்த வழக்கை சீக்கிரமாக முடித்து வைக்கத்தான் முயற்சிக்கிறார்கள். விரைவில் உடற்கூராய்வு செய்து உடலை ஒப்படைப்பதில் மட்டும்தான் மும்முரமாக உள்ளனர்னு கண்ணீர் மல்க பேசியிருக்காங்க.